வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் வணக்கம் மக்களே இந்த வீடியோவில் நம்ம திருக்குறள், ஸோ இப்போ வந்து குரூப் ஃபோர் நமக்கு வரப்போகுது இல்லையா, அதில் பார்த்தீங்க அப்படின்னா இருபது திருக்குறள் அதிகாரங்கள் மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிறது ஜென்ரல் தமிழில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம டெய்லி ஒவ்வொரு அதிகாரம் அப்படிங்கிறது பார்க்கலாம். டுவெண்ட்டி டேஸில் இருபது அதிகாரங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ ஈஸியாக ஈஸியாக தான் இருக்கும். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி சொல்கிறேன். ஓகேவா? பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரம் தான் நம்மளுக்கு வந்து எடுத்ததும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். ஒழுக்கமுடைமை அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு திருக்குறள், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஸோ நம்ம சின்ன வயசுலேருந்தே படித்த திருக்குறள் தான் இது, எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரியும். ஒழுக்கம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் மேன்மையை தருவதாக இருக்கிறதுனால, அதாவது இப்போ வந்து நம்ம ஒழுக்கமாக இருந்தால் தான் நம்ம லைஃப் வந்து கரெக்டாக இருக்கும், நம்ம வந்து ஒரு நல்ல இடத்துக்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு ரீசன் இருக்குது. ஸோ அதனால தான் ஒழுக்கம் வந்து உயிரை விட சிறந்ததாக போற்றப்படும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த திருக்குறள். ஓகே, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஓகே, நெக்ஸ்ட்டு, பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஸோ எப்போவுமே திருக்குறள் படிக்கும்போது ஒரு ஸ்பேஸ் கொடுத்து படிங்க, அப்போ ஈஸியாக மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகும். அது அப்படியே அப்படியே ஃப்ளோவில் அப்படியே ஒரு மீனிங் இல்லாமல் படிச்சிங்க அப்படின்னா மைண்டில் கண்டிப்பாக ரெஜிஸ்டர் ஆகாது. ஸோ இந்த மாதிரி ஸ்பேஸ் கொடுத்து நீங்கள் ஃப்ளெக்சிபிள் பண்ணி படிக்கிறப்ப கண்டிப்பாக வந்து அது ஈஸியாக மைண்டில் நிற்கும். ஒரு ஒன்றுக்கு ஒரு மூணு தடவை படிக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாகவே மைண்டில் ரெஜிஸ்டர் ஆயிரும். ஓகேவா? அதை உட்காந்து மனப்பாடம் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் கிடையாது. அதான் பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒழுக்கத்தை வருந்தியும் போற்றி காக்க வேண்டும், பலவற்றையும் ஆராய்ந்து போற்றி தெளிந்தாலும் அந்த ஒழுக்கமே வாழ்க்கையில் துணையாக விளங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது லைஃப்பில் நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, அதை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது. என்ன வேணால் ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க, வே வேறு என்ன விஷயத்தில் வேணால் எவ்வளோ ஹைட்டில் வேணால் இருந்துக்கோங்க, ஆனால் எவ்வளோ எந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு போனாலும் நீங்கள் ஒழுக்கத்தை மட்டும் விட்டுறக்கூடாது. ஓகே, ஸோ ஒழுக்கத்தை வந்து ரொம்பவே சிறப்பாக காத்துக்கணும். அந்த ஒழுக்கம்தான் வாழ்க்கையில் துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம். ஸோ ரொம்ப பரிந்தோம்பி அப்படின்னா வருந்தி நம்மளை எவ்வளோ அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ஒழுக்கத்தை காக்கணும் அப்படின்னா அதை காத்து தான் ஆகணும். அப்படி காத்தாதான் அது வந்து வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார்? நம்ம திருவள்ளுவர் தான் சொல்கிறாரு. அடுத்தது, ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உடையவராக வாழ்வதே உயர்ந்த குடிப்பிறப்பின் தன்மையாகும். ஒழுக்கம் தவறுதல் இழிந்த குடிப்பிறப்பின் தன்மையாகிவிடும். ஸோ இப்போ நீ ஒழுக்கமாக வாழ்ந்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா நம்ம நம்மளோட பிறப்பை வந்து எப்போவுமே எல்லாருமே வந்து ஓகே இந்த பையன் இல்லை இந்த பொண்ணு வந்து ரொம்பவே ஒழுக்கமான பொண்ணு, ஒழுக்கமான பையன், நல்லா வளர்த்துருக்காங்க, நல்ல ஃபேமிலியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை நம்ம வந்து ஒழுக்கம் இல்லாமல் ஏதாவது செஞ்சிட்டோன்னு வைங்களேன், ஒரு சுச்சுவேஷன் பேசிஸ்லேயே நம்ம அப்படி ஒரு செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளானா கூட நம்மளோட டோட்டல் ஃபேமிலியுமே கழுவி ஊற்றிடுவாங்க. ஓகேவா? அதுதான் ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ கொஞ்சமாக ஒழுக்கம் தவறணுன்னா கூட நம்ம பிறப்பையே வந்து மோசமாக பேசிடுவாங்க அப்படிங்கிறது தான் இதில் சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது மரப்பினும் ஒத்துக்கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும். மரப்பினும் ஓத்துக்குழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும். கற்ற மறைப்பொருளை மறை மறந்துட்டாலும், இப்போ வந்து ஒரு ஓ ஓதுவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து அவங்க க கற்ற வேதங்களை எல்லாம் மறந்துட்டா கூட திருப்பி என்ன பண்ணலாம், மனப்பாடம் பண்ணி ஞாபகம் வச்சுக்கலாம், மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஆனால் அப்படி மறை ஓதுபவர்கள், வேதம் ஓதுபவர்கள் வந்து ஏதாவது ஒழுக்கக்கேடாக நடந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட குடிப்பிறப்பு எல்லாமே வந்து அந்த பிறப்பு ஒழு பிற பிறந்த பிறப்பே வந்து ஒழுக்கம் குன்று குன்றின மாதிரி அதுக்கு ஈக்குவலாக மாறிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மரப்பினும் ஒத்துக்கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும். ஓது வேதங்களை மறந்தால் கூட ஞாபகம் வச்சு நம்ம திருப்பி படித்து மன் ம மனசில் ஏற்றிக்கலாம். ஆனால் ஒழுக்கமாக ஒழுக்கம் தவறிட்டோம் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்தது அழுக்கார் உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. ஓகேவா? அழுக்காறு அழுக்காறு அப்படின்னா பொறாமை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம நிறைய திருக்குறளில் பார்த்துருப்போம். அழுக்காறு அவாவெளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம் அப்படின்னு சொல்லி. ஸோ அழுக்காறு அப்படின்னா பொறாமை இருக்கிறவன்ட்ட ஆக்கம், ஆக்கம் அப்படிங்கிறது செல்வம். ஓகேவா? பொறாமை இருக்கிறவன்ட்ட செல்வம் வந்து சேராது. நம்ம வந்து என்னதான் நம்ம செல்வத்தை சேர்த்திருந்தாலும் நம்ம மக்களுக்கு வந்து ஒரு குணம் உண்டு, என்ன செல்வம் சேர்த்திருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட என்ன இருந்தாலும் சரி, ஒன்றுமே இல்லாதவன்ட்டு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கிறப்ப அதை பார்த்தா அப்படியே வயிறு எறிவாங்க. ஓகேவா? அதுதான் வந்து பொறாமை அப்படிங்கிறது. பொறாமை இருக்கா லைட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவார்ல, ஸோ அந்த மாதிரி தான். ஓகேவா? அப்படி பொறாமை இருக்கிறன்ட்ட செல்வம் சேராது. அந்த மாதிரி தான் ஒழுக்கம் இல்லை, ஒருத்தவனோட லைஃப்பில் ஒழுக்கம் இல்லை அப்படின்னா அவன் வந்து வாழ்க்கையில் உயரவே முடியாது. ஸோ என்ன வேணால் நீ உனக்கு ஒன்றுமே இல்லை, நீ வந்து அப்படிங்கிற சுச்சுவேஷனில் கூட ஒழுக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். ஓகே, நெக்ஸ்ட்டு ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஒழுக்கம் தவறுதலால் குற்றம் உண்டாவதை அறிந்து மனவலிமை உடைய சான்றோர் ஒழுக்கத்தில் தவறாமல் காத்துக்கொள்வர். ஓகேவா? ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஸோ ஒழுக்கம் தவறுனா ஏதாவது என்ன ப்ராப்ளம் வரும்னு சொல்லி தெரியும்.
ஓகேவா? ஸோ அந்த அதனால இந்த ம சான்றோர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக ஒழுக்கமாக வாழ்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்குன்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராங்கான மனசு வேணும். அந்த மனசு இருந்தால் தான் நம்ம ஒழுக்கமாக வாழ முடியும். இல்லைன்னா நம்மளோட சுச்சுவேஷன்னால் அந்த ஒழுக்கம் கெடுறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ அதுவும் இப்போது இருக்கிற காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒழுக்கம் அப்படிங்கிறது எப்படி வேணால் கெட்டு போகலாம். இந்த சுச்சுவேஷன்லேயும் நம்ம ஒழுக்கமாக வாழ்கிறோமா, அப்படி வாழ்கிறது தான் வந்து சிறப்பான விஷயம். ஸோ இந்த மன வலிமையுடைய சான்றோர்கள் வந்து எந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே அந்த ஒழுக்கத்தை விட்டு மட்டும் வழுவவே மாட்டாங்க. ஸோ நீ வே படிக்கிற வேலை கிடைக்குது கிடைக்கல எப்படி வேணால் இரு, ஆனால் உன்னை பற்றி சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா நீ ஒழுக்கமாக இருந்தால் தான் எல்லாருமே மற்றவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறத விடுங்க, நம்ம லைஃப்பில் நம்ம என்ன செஞ்சோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ப்ரூஃப் என்னென்னா நம்ம ஒழுக்கமாக இருக்கிறது தான். எந்த சுச்சுவேஷன்லையும் ஒழுக்கமாக இருக்கிறத மட்டும் விட்டுறக்கூடாது. அடுத்தது ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஸோ இதுவுமே நல்ல ஒரு ஃபெமிலியர் ஃபெமிலியரான திருக்குறள் தான். ஒழுக்கத்தால் எவரும் மேம்பாட்டை அடைவர், ஒழுக்கத்திலிருந்து தவறுதலால் அடைய தகாத பெரும் பழியை அடைவர். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை. ஸோ ஒழுக்கத்தை திருப்பி திருப்பி அதே தான் வரும். ஒழுக்கமாக வாழ்ந்தால் நம்ம வாழ்க்கையில் சிறப்பாக இருப்போம். ஒழுக்கம் தவறிட்டோம் அப்படின்னா வரக்கூடாத பழி பாவங்கள் எல்லாத்தையும் சேர்க்க வேண்டியதாக இருக்கும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஸோ நல்லொழுக்கமாக இருந்தோன்னு வைங்களேன், லைஃப்பில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கலாம். உனக்கு பணம் இருக்குது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம். ஒழுக்கமாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. என்னை எவனும் எந்த குறையும் சொல்ல முடியாது. நான் ஒழுக்கமாக இருக்கிறேன், என் லைஃப் நல்லா இருக்குது அப்படிங்கும்போது அந்த அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த நல்லொழுக்கம் அப்படிங்கிறது தான் இன்பமான வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும். தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தை தான் கொடுக்கும். ஸோ நீ ஒழுக்கம் தவறி ஏதாச்சும் ஒரு விஷயம் செய்கிறேன்னா அதை செய்கிறப்ப வேணும்னா உனக்கு சந்தோஷமாக இருக்கலாமே தவிர பின்னாடி அதோட கான்சீக்வன்சஸ், அதோட விளைவுகள் அப்படிங்கிறது ரொம்பவே கொடுமையாக இருக்கும். ஓகேவா? அதனால எப்போவுமே நமக்கு கெடுதல் தான் உண்டாகும் அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறள் சொல்லுது. நெக்ஸ்ட்டு, ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். தீய சொற்களை தவறியும் தம்முடைய வாயால் சொல்லும் குற்றம் ஒழுக்கம் உடையவருக்கு பொருந்தாததாகும். ஸோ இப்போ வந்து நம்ம ஒழுக்கமாக வாழ்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம வாயிலேருந்து வர்ற வார்த்தை தான். ஓகேவா? நம்ம கொடு ஒரு கோபமான நேரத்தில் கூட நம்ம வாயிலேருந்து வெளிப்படுற வார்த்தை வந்து ரொம்ப கடுமையான வார்த்தையாக இருக்கக்கூடாது. கடுமையான வார்த்தைங்கிறத தாண்டி தீய விஷயங்களை வந்து பேசக்கூடாது. ஓகேவா? ஸோ அதுதான் வந்து ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கான முதல் அடையாளம் அப்படிங்கிறது. ஸோ அப்படி அந்த தீய சொற்களை கொஞ்சம் கூட தப்பி தவறி கூட தன்னோட வாயால் சொல்லாமல் இருப்பாங்க இல்லையா? ஸோ அப்படி அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா அது ஒழுக்கமுடைய செயல் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலார். ஸோ இதுவுமே வந்து ஒரு ஃபெமிலியர் திருக்குறள் தான். ஓகே, இதில் ஒரு மூணு திருக்குறள் அப்படிங்கிறது நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற திருக்குறள், அடிக்கடி பார்த்து கேட்கக்கூடிய திருக்குறள். அதில் ஒன்று இது. உலகத்தோடு உயர்ந்தவரோடு பொருந்த ஒழுகும் முறையை கற்காதவர் பல நூல்களை கற்றிருந்த போதிலும் அறிவில்லாதவரே ஆவர். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலார். அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீ வந்து போயிட்டு ஒரு ஊரோட ஒத்துவாள் அப்படின்னு சொல்லி ஒரு திருக்குறள் சொல்லுவாங்க. ஓகேவா? ஊரு கூடுனாதான் தேர் இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் பழமொழிகள். அப்போது நம்ம வந்து உலகத்தோட ஒன்றி இருக்கணும். நான் அங்கே போயிட்டு தனியாக இருப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ உலகம் இருக்கிற மாதிரி நம்மளும் இருக்கணும், ஆனால் அதே சமயம் ஒழுக்கத்தோடு இருக்கணும். ஓகேவா? ஸோ அப்படி இல்லாதவங்க எவ்வளவு தான் படிச்சிருந்தாலும் அவங்க வந்து அறிவில்லாதவங்க தான். பல கற்றும் கல்லார், அவங்க படி படித்ததுக்கு ஒரு பிரயோஜனமே இல்லை, அவங்க வந்து அறிவில்லாதவங்க அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறாரு. ஸோ ஒன்பது திருக்குறளில் ஒழுக்கம், ஒழுக்கமாக இருந்தால் தான் மேன்மையாக இருக்க முடியும். ஸோ ஒழுக்கத்துலேருந்து தவறிட்டா அவங்களுக்கு ஒரு நல்ல நல்ல குடிப்பிறப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிற அதே திருவள்ளுவர் தான் பத்தாவது திருக்குறளில் என்ன செக் வைக்கிறாரு பாருங்க, உலகத்தோடு ஒட்ட ஒழுகல். ஸோ உலகத்தோட ஒட்டி வாழணும். அப்படி வாழலைன்னா நீ என்னதான் படிச்சிருந்தாலும் அதுக்கு பிரயோஜனம் இல்லை, நீ அறிவில்லாதவன் தான். ஆனால் அப்படி வாழும்போதும் நம்ம ஒழுக்கத்தோட வாழ்கிறோமா, ஒழுக்கத்தோட வாழணும் அப்படிங்கிறது தான் அவர் கொடுக்குற கன்க்ளூஷன். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ஒழுக்கம் உடைமை அப்படிங்கிற திருக்குறள். பத்து திருக்குறளில் திருவள்ளுவர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ நம்மளோட லைஃப்க்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் படிக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி லைஃபுக்கு இது வந்து ஒரு அப் அப்ளை பண்ணி படிங்க, ரொம்பவே ஜாலியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் படிக்கிறப்பவே மனசு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஓகேவா? அதுதான். ஸோ இது வந்து வீடியோ கன்டினியூ பண்ணலாமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகே, உங்கள் கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா சொல்லலாம், சஜஷன்ஸ். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.